ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்பவானிங்க. கீழ்பவானி அணை அதை தான் பார்த்துட்ருக்கோம். என் தம்பி அந்த பக்கம் லோடுக்கு போனான். சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பலாமேன்னு சொல்லி அனுப்புனா பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வெயில் சம்மர் சீசனில் இந்த மாதிரி பவானி ஆற்றுக்கு போய் நல்லபடியாக குளிச்சுட்டு, அங்கே குளிக்கிற இடமெல்லாம் இருக்கும், குளிச்சுட்டு இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. சம்மர் சீசனில் ஸ்கூல் ப ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மே மாதம் ஏப்ரல் மாதம் லீவ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். கீழ்பவானி ஆறு மேல் பவானி ஆறுலாம் போய் பார்த்துட்டு சந்தோஷமாக வாங்க. டேமெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. எதுக்காக இந்த வீடியோனா, இப்போ தண்ணி பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஆசை வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அவனுக்கும் ஆசை வந்திருக்கு. தண்ணி பார்த்தோன்னே, அது அணைக்கட்டு பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்திருக்கு. சரி, நம்ம ஊரில் கிடைக்காத ஒன்று அரிதாக கிடச்சோன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது பழக்கம் இல்லைங்களா? அந்த மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு சொல்லி வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சான். சரி, அதை நம்மளுக்கு நம்ம மக்களுக்காக நானும் ஷேர் பண்ணலாமே. இதுதாங்க எங்கள் எங்கள் திருப்பூருக்கும் பவானிக்கும் ஒரு ஐம்பது அறுபது அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஏன்டா அந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி இதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இயற்கை காட்சியெல்லாம் ரசிக்கும் போதும் பார்க்கும்போதும் சரி, அந்த இடத்துலையே அங்கேயே இருந்துக்கணும் போல தான் எல்லாருக்குமே ஆசையாக இருக்குது. அந்த மலையில் தண்ணி பார்த்தா சொல்லவா வேணும், வெயிலில் தண்ணி பார்த்தா சொல்லவா வேணும், உடனே எட்டி குதிச்சு குளிக்கணும் போல தான் ஆசையாக இருக்கும். எனக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ இயற்கை காட்சியோடு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எப்படி இருக்குது பாருங்களேன். கீழ்பவானி ஆறு அணைன்னு நினைக்கிறது. ஆமாம், கீழ்பவானி கீழ்பவானி தான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த ஊர்க்காரங்களான்னு சொல்லுங்கள். இந்த ஊர்க்காரங்களா நீங்கள்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி தண்ணி தண்ணியை பார்த்தா ஆசைப்படுவீங்களா, இயற்கை காட்சியெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசைப்படுவீங்களா அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் அனுப்புங்க. இந்த சம்மர் சீசனில் எல்லோரும் லீவுக்கு எங்கெங்கெல்லாம் போகலான்னு, ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரிலாம் போ போகலான்னு பிளான் வச்சுருக்கீங்க. எங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி வேலையாக வேலையாக அந்த பக்கம் வந்து வாழைக்காய் லோடுக்கு போகையில் இந்த மாதிரி வீடியோ எடுத்து எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன்டா அந்த ஊரில் பிறக்கலன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. என்ன சொல்கிறது, திருப்பூரில் பிறந்து எதுக்குமே கொடுத்து வைக்கல. இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் எல்லா ஊருமே இருக்குது. திரு இப்போ இங்கேருந்து திருமூர்த்தி மலை ஆகட்டும், ட பவானி சாகர் டேம் ஆகட்டும், மேட்டுப்பாளைய மேட் பெத்தகாளியாத்தா மேட்டுப்பாளையம் ஆறாகட்டும், எல்லாமே இங்கே திருப்பூர்லேருந்து சென்ட்ரலில் இருக்கிறோம் நாங்கள். எங்கேயுமே பார்க்க முடியாது.